அட யாரடா எந்த ஊரடா?
யாரடா
அட யாரடா எந்த ஊரடா?
எந்த ஊரடா?
அட யாரடா எந்த ஊரடா? தெரியும் படியை எங்கு கூறடா? யாரடா யாரடா யாரடா? யாராக இருக்கலாம்? நான் காவல் செய்கிற மயானத்தில் திருடனும் தீயவனும் முரடனும் மூர்க்கனும் வேசியும் தாசியும் வேல்விழி விடைமாதரும் கற்பிணி பெண்களும் கயவாடும் ஆண்களும் கூனி குறுகி குத்துகிறாய் மாண்ட பின்பு மகா ஆத்மாக்கள் முதல் மா பாவிகள் வரை இறுதியாக வரக்கூடிய இடம் மயானம். அப்பேற்பட்ட மயானத்தில் யாரடா பயிலுகின்றோம் அடாதில் வந்து தாரடா சுடல தண்ணீர் அழங்கிய வாரு தன்னை கூறாடா குந்தனரு பேரும் கொப்பட பேசவிட்டான் பாரண தண்டத்தானே பதைத்துயல் மாட்டுவேனே. நானா அட யாரடா எந்த ஊரடா?
அட யாரடா எந்த ஊரடா?
அட யாரடா எந்த ஊரடா? தெரியும் படிய எங்கு கூறடா? அட யாரடா யாரடா யாரடா? யார் நீ? யார் நீ?
என்ன ஒரு கொடுமை! ஒரு மயானத்தை காக்கின்ற காவலன் என்னை பார்த்து யார் விசாரிக்கின்றான்? இறைவா, ஐயா, நான் யார்? நீ ஏன் வந்தேன்? எதற்காக வந்தேன் என்ற விவரங்களை கூறுகிறேன், தெரிவிக்கின்றேன். கேளுங்கள் ஐயனே, கேளுங்கள். யாரன என்று கேட்ட என்ன யாரன என்று கேட்ட, யாரன என்று கேட்ட ஐயா, என்ன யாரன என்று கேட்ட அன்புள்ள காவல்காரா, என்ன யாரன என்று கேட்ட என் அன்புள்ள காவல்காரா ஐயா, காவல்காரா, காவல்காரா ஐயா, ஐயா நாரா.
தீரணமயோ திமன்னன் ஐயா
அயோத்தி மன்னன்
தீரணமயோ திமன்னன் திகழடி காண வேண்டி ஐயா. தீரணம் அயோத்தி மன்னன் திகழட காணி வேண்டி ஐயா. பரெல்லாம் சுற்றி வந்தேன் ஐயா. இந்த பாரெல்லாம் சுற்றி வந்தேன், பார்த்துமே போவோம் என்று, பார்த்துமே போவோம் என்று ஐயா ஐயா. வேறொன்றும் நினைக்க வேண்டாம், என்னை வருத்தம்மை கோபிக்காதே. என்னை வேறொன்றும் நினைக்க வேண்டாம், என்னை வெறுத்தன்மை கோபிக்காதே ஐயா. என்னை வெறுத்தன்னை வெறுத்தன்னை கோபிக்காதே ஐயா ஐயா. வெறுத்தன்னை கோபிக்காதே ஐயா. ஆன ஐயா, என் தெய்வத்தை காண்பதற்கு, அந்த பொய் சொல்ல வேந்தனை காண்பதற்கு, அந்த சத்தியம் வேந்தனை காண்பதற்கு வந்திருக்கின்றன ஐயா. என்னை தவறாக விட வேண்டாம் ஐயா, என்னை பார்த்து தவறாக விட வேண்டாம் ஐயனே, தவறாக நினைக்க வேண்டாம் ஐயா.
உடைக்கின்ற அயோத்தி மன்னன் உள்டிங்கி வந்தான் என்று உடைக்கின்ற அயோத்தி மன்னன் உள்டிங்க வந்தான். மனத்துடன் அவன் இருக்கும் வாருணி கண்டது எனக்கு அது விளங்கரல். இயம்பினால் கோவிக்கேனே,
ஐயா.
இயம்பினால் கோவிக்கேனே.
சன்னியாசி, ஒரு மன்னனை காண வேண்டுமானால் அரண்மனைக்கல்லவா செல்ல வேண்டும்.
காண வேண்டுமாண்டா? ஆமாம் ஐயனே.
அரண்மனையில் சென்று அரசனை காண்பதை விடுத்து மயானத்திரண்டு கொண்ட மன்னா மன்னா என்று ஓலமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஐயா
தாங்கள் அயோத்தி மன்னன் யார்? தாங்களுக்கும் அவருக்கும் என்ன உறவு?
ஐயா,
எதற்காக அவரை காண வேண்டும் என்று விளக்கமாக விவரமாக விரைவாக கூறும்.
தாங்கள் கேட்பது நியாயம் ஐயா. மன்னனை பார்க்க வேண்டுமானால் அரண்மனை சென்றிருக்க வேண்டும். அதை விடுத்து விட்டு இந்த மயானத்தில் வந்து சுற்றுகின்றாயே, நீ யார்? போது மன்னர் யார்? உனக்கு வருகின்ற உறவு இருக்கிறது என்பதை கேட்கின்றேன். அவருக்கும் எனக்கும் என்ன உறவு என்பதை கூறுகிறேன். என்ன உறவு? உறவா என்று கேட்கின்றேன். அவருக்கும் எனக்கும் உயிர் ஒன்று, உயிர் இரண்டு. ஆனால் உடல் எப்படியெல்லாம் வாழ்ந்துறோமோ அப்படியெல்லாம் வாழ்ந்து காட்டக்கூடிய நாங்கள் இப்படி தனிமை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களை போற்று இப்படி கேட்கின்றீர்கள் ஐயா. நான் யார்? அவருக்கு என்ன உறவு என்பதை கூறுகிறேன். மாமோனி கடனுக்காக ஐயா
மாமணி என்றால் எத்தனையோ மாமணிகள், அதில் தாங்கள்
இருக்கின்றார்கள் ஐயா. மாபெரும் முனி அந்த விஸ்வாமித்திர முனி சூழ்ச்சியின் காரணமாக விஸ்வாமித்திர மாமுனி கடனுக்காக ஐயா ஐயா மாமுனி கடனுக்காக விஸ்வாமித்திர மாமுனி கடனுக்காக என் மன்னனும் காசி வந்து ஐயா ஐயா இறைவா காபிடி பாதை பெற்று ஐயா ஐயா கடந்தீர்க்க தரகர் கூலி, கடந்தீர்க்க தரகர் கூலி சாமியேன் என்று சொல்லி, சாமியேன் என்று சொல்லி இந்த சண்டாள சட்டை மேவியே மேவியே விலை கூறி வீரபாபு என்ற காவலையா, வீரபாபு என்ற காவலையா, ஐயா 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 ஐயா.
ஆண்டவா,
என் தெய்வத்தை காண்பதற்கு, அந்த பொய் சொல்லாத வேந்தனை காண்பதற்கு, அந்த சத்திய வந்தனை காண்பதற்கு தண்டாரம் என்று பிரார்த்திக்காதே அந்த ஆண்டவனை தேர்ந்தெடுக்கின்றேன். நான் சத்திய கீர்த்தி அவருக்கு எனக்கு சம்பந்தம் இருக்கிற ஐயா. என்னை தவறாக நிமிட வேண்டாம் ஐயா, தவறாக
சன்னியாசி, சன்னியாசி, அயோத்தி மன்னனை காண வேண்டுமா?
பார்க்க வேண்டும் ஐயா,
அந்த harichandra பூபதி காண வேண்டுமா?
காண வேண்டும் ஐயா, என்னை பற்றி பார்க்க வேண்டும் ஐயா.
தாங்களுடைய மன்னனை எனக்கு நன்றாக தெரியும்.
எமது மன்றையா உங்களுக்கா ஐயா வேண்டி கேட்கிறீங்க. அவரை பார்ப்பதற்கு தான் கண்களை மேய்க் கொண்டிருக்கிறது. நான் பார்ப்பதற்கு ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை.
ஓராண்டு காலம் 2 ஆண்டு காலமாக அல்ல, 12 ஆண்டு காலமாக இங்குதான் இருக்கின்றார்.
பிறகு அப்படியா? உண்மையாகவா?
ஆமா,
உறுதியாகவா? ஐயா, இந்த மயணம் உங்களுக்கு உரியது. என் மன்னனை காண்பதற்கு அனுமதிப்பீர்களா?
அவரை காண வேண்டுமானால் தாங்களுக்கு நான் வாய்ப்பளிக்கிறேன், வாருங்கள். ஆண்டவா, இது என்னடா சோதனை? என் மந்திரி சத்தியத்தில் நிற்கின்றான். நான் எப்படி நம்புவது? நடந்த உண்மைகள் அத்தனையும் என் மந்திரி சத்தியத்தை தவிர ஒருவருக்குமே தெரியாது. ஆனால் அத்தனை விளக்கமாக தெரிவிக்கின்றார். ஒருவேளை என் மந்திரி சத்தியகீர்த்தியாக இருக்கலாமா? இல்லை இந்த விஸ்வாமித்திர மகாமுனிவன் சூழ்ச்சியாக இருக்கலாமா? இவனை நன்றாக பரிசோதித்து பார்க்க வேண்டும். மன்னனை காண வேண்டும் என்பதற்காக மயானமெங்கும் ஓடி உலாவித்திருக்கின்றார். பார்க்கலாம். சன்னியாசி, சன்னியாசி, நன்றாக சுற்றி பார்த்தீரா?
ஐயா, மன்னனை காண வேண்டும் என்பதற்காக ஏங்கிக் கொண்டிருக்கின்றேன். இந்த தருணத்திலே தாங்கள் தவறாகிய மன்னன் இருப்பதாக தெரிவித்திருக்கின்றீர்கள். ஐயா, நான் பார்க்க முடியவில்லை. எங்கே ஐயா இருக்கின்றா? எங்கே இருக்கின்றா?
நன்றாக சுற்றி பார்த்தீரா?
பார்த்து விட்டேன்.
தாங்களுடைய மன்னனை இங்கு இல்லையா?
இல்லை.
எப்படி காண முடியும்?
ஏன் ஐயா? தாங்கள் தான் இருப்பதாக தெரிவித்தீர்கள்.
தாங்கள் கூறுகின்றதைப் போல
போல
தாங்களுடைய மன்னன் மயானத்தில் நல்லவனாக வாழ கிடையாது.
யாரை பார்த்து கேட்கின்றேன்? என் மன்னனை பார்த்து தவறாக பேச மாட்டேன் ஐயா. என் மன்னனை பார்த்து தங்களுக்கு எதுவுமே தெரியாது. தவறாக இன்னும் பேச வேண்டாம் ஐயா, தவறாக பேசிவிட வேண்டாம். நான் ஒரு காலம் பொறுத்துக் கொள்ள மாட்டேன்.
மானம் கெட்டவன் உனது மன்னன்.
யாரை பார்த்து?
மதி கெட்டவனது ஒன்று மன்னன்.
இல்லை.
நயவஞ்சகன் உனது மன்னன்.
இல்லை.
கையவன் உனது மன்னன்.
இல்லை.
கல்வன் உனது மன்னன். புலையனடா உனது மன்னன். பொய்யன் பொய்யன் பொய்யன்.
இறைவா, என் தெய்வத்தை பார்த்து தவறாக பேசப்பட்டானே அந்த பொய் சொல்ல வேதனை பார்த்து பிறகு பேசி விட்டானே. ஏ பூமாதேவியே, ஏ பூமாதேவியே, நீ என்னை கொண்டு விடக் கூடாதா? ஆகாசமணியே, என்னை கொண்டு விடக் கூடாதா? என் தெய்வத்தை பத்து பிறகு பேசி விட்டானே. இதப்பா இதப்பா, உன்னை சும்மா விட போவதில்லை, உன்னை சும்மா விட போவதில்லை.
என்ன செய்வாய்?
உன் கழுத்துக்களை பிரித்து இரு துண்டாக வருகிறேன். இறைவா, இறைவா, ஆண்டவா, என்னை மன்னித்து விடு, என்னை மன்னித்து விடு. ஒருவனை பார்த்து, என் மன்னனை பார்த்து தவறாக பேசிவிட்டேன் என்பதற்காக கொல்வதற்கு முயற்சித்தேன் ஐயா. என்னை மன்னித்து விடு ஐயா, என்னை மன்னித்து விடு ஐயா. ஐயா, இந்த பாவத்தை செய்து விட்டா, நீ இறந்து விட்டா, எமது மன்னர் எப்போதா இறந்து விட்டாலும் கூட எமது மன்னர் ஒரு மந்திரி, ஒரு மந்திரி ஒருவனை கொண்டு விட்டானே என்று கொலைகாரனாக சொல்வார்களே. வேண்டாம், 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 அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதோ இரண்டு படங்கள், அந்த படத்தோட படமாக நானும் உயிரை விட்டு விடுவேன். இறைவா, என்ன உலகம் அது? நான் வாழ்கின்றேன், என் மன்னரை பார்க்க வேண்டும் என்று வாழ்கின்றேன் என்று பார்த்து விடலாம் வந்தேன். ஆனால் பார்க்க முடியவில்லை. என் மன்னனை பார்க்காத உலகத்தில் வாழ்ந்து என்ன முடியும் என்பதற்காக இறகச் சென்னங்களோடு என்னை தடுக்கின்றாயே. என்னை தடுப்பதற்கு நீ யார்? நீ யார்?
சத்தியகீர்த்தி, நான் யாரா? என்னை தெரியவில்லையா? இந்த இருள் சூழ்ந்த வேளையில் ஒரே ஒரு முறை, ஒரே ஒரு முறை என்னை நன்றாக உற்று பாருங்கள் மந்திரியாரே.
என் தெய்வத்தை பார்த்து பேசி உன்னை, என் தெய்வத்தை பார்த்து தவறாக பேசி உன்முகத்தை என்ன மறுபடி பார்ப்பதா? பார்க்கப்பட்டேன். நீ யார் முதல்ல?
அப்படே சத்தியகீர்த்தி, என் நண்பனே சத்தியகீர்த்தி, harichandra நாடுகள் இப்படி நீயுமாட ஏற்குமோ எந்த மந்திரி மந்திரி மந்திரி? என்ன நான் செய்வேனையோ என் அருமை மந்திரியே.
என்ன செய்வேனோ?
என்னன்னா என்னன்னா
மந்திரியாரே, அன்னிற்கொண்டு அடைக்கும் சாலி என்று சொல்லுக்கு இலக்கண வகுத்த இறைவனே, என்னை காண்பதற்காக மரணத்திற்கு வர வேண்டுமா?
ஆண்டவரே,
இந்த மரணத்தில் என்னை காண்பதற்காக ஓடோடி வந்திருக்கிறீரே, தாங்களுக்கு இந்த மரணத்தில் நான் என்னப்பா கைமாறு செய்ய போகிறேன்? மந்திரியாரே, மந்திரியாரே, தாங்களை பிறந்த நாள் முதலாக இந்த மரணத்தில் எப்படி வாடுகிறேன் தெரியுமா?
ஐயா ஐயா, எப்படி வாழ்கிறீர்கள்?
கூட்டை விழுந்த பறவையை போடு
கூட்டை பிரிந்த பறவைகள் போல, கூட்டை பிரிந்த பறவைகள் போல
நிலையானது நம் மனம் வாடுதே.
நிலையானதே என் மனமானதே. பாட்டை தான் பாடவா, பட்ட பாட்டை நான் பாடவா. அண்ணவா,
கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும்
கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும்,
கோடி செம்பொன் இருந்தாலும் கூட வருமா?
கோட்டையில் பிறந்தாலும் கோபுரத்தில் வாழ்ந்தாலும் கோடி சனம் இங்கே வந்து கூட வருமா?
ஆட்டம் முடிந்த மேடையிலே
நிலையானதே என் மனமானதே, நிலையானதே என் மனமானதே. பாட்டை தான் பாடவா, பட்ட பாட்டை நான் பாடவா.
கனகமணி கீழம் சிம்மாசனம் அணமிவகன் சென் பொன்னாவரணம்.
ஐயா
கனகமணி கீழம் சிம்மாசனம் அணமிவகன் சென் பொன்னாவர் அனைத்துமே அந்த துடைக்கும் நிலையில் என்னையும் நினைந்து எலிக்கும் பட்டு பாட்டை தான் பாடவா பட்டவா.
அண்ணவா, பட்ட பாட்டை நான் பாடவா.
மந்திரியாரே, காண வேண்டும் காண வேண்டும் என எனக்கு கண்கொள்ளா காட்சியாக என்னை காண்பதற்காக மயானத்திற்கு ஓடோடி வந்திருக்கின்றேன்.
வந்துவிட்டேன்.
இந்த மயானத்தில் நான் எப்படி வாழுகிறேன் தெரியுமா?
எப்படி வாழ்கின்றீர்கள்
பிணத்தின் மேலே விடுகின்ற வாய்க்கரிசித்தான் நான் புசித்து உயிர்வாள்.
ஆண்டவா? தாங்களுக்கு அந்த கொடுமை, தாங்களுக்கு அந்த கோலம்.
மந்திரியாரே, மந்திரியாரே, இதை உண்டால் தாங்களுக்கு தோஷம் அல்லவா?
ஐயா ஐயா
அன்றொரு நாள் இதை கேட்டாலும் முத்து முத்தாக விளக்கம் சொல்வீர்களே, இந்த வாய்க்கரிசியின் தோஷத்தை போக்குவதற்கு ஏதேனும்
சொல்லுகிறேன் ஐயா, வாய்க்கரிசியை காராமசி விட வேண்டும். அதை சாப்பிட்ட பிறகு மீதம் வைத்திருக்கும் அரிசி அதை சுத்தம் செய்து சாப்பிட்டு விட்டால் தோஷம் கிடையாது.
என்னை காண்பதற்காக ஓடோடி வந்த தாங்களுக்கு மயானத்தில் பெருமை எடுத்திருக்க வேண்டும் அல்லவா?
எப்படி
உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பேதமில்லாத மயானம் இது. ஆண்டா வாழ்ந்தாலும் அரசனாக வாழ்ந்தாலும் அனைவரும் கடைசியாக ஒன்று கூடி உலாவுவது இந்த இடம்தான். என்று
சமரசம்
உலாவுயிடமே
நம் வாழ்வில் காண
கணா
சமரசம் புள்ளாவும் இடமே. நம் வாழ்வில் காண சமரசம் புள்ளாவும் இடமே. சமரசம்
சமரசம் குலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் குலாவும் இடமே.
ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர்,
தாழ்ந்தவர் கீழோர் என்றோ
ஜாதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர்
தாழ்ந்தவர் கீழோர் என்றோ பேதமில்லா எல்லோரும் முடிவில்
பேதமில்லாது சேர்ந்திடும் ஜாடி
தொல்லைகள்
தூக்கிடு வீடு.
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா
இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடம்.
ஆண்டியும் இங்கே
அரசனும் எங்கே,
ஆண்டியும் இங்கே
அரசனும் எங்கே,
அறிஞனோ இங்கே
அசடரும் அங்கே, ஆவி போனபில் கூடுவர் எங்கே?
ஆகையினால் இதுதான் நம் வாழ்வில் காணா
நம் வாழ்வில் காண சமரசம் புள்ளாவோம் இடமே. நம் வாழ்வில் காண சமரசம் புள்ளாவும் இடமே. சேவை செய்யும் யாயை சிங்கார போயே இறைவா.
சிங்கார சேவையோ தியாகி சிங்கார போ ஈசன் பொற்பாதம்
சிங்கார போகி ஈசன் பொற்பாதம் நாடிடும் யோகி
எல்லோரும் ஒன்றா சேர்ந்து
உறங்குவதாலே
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா
இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உள்ளாவோம் இடமே. நம் வாழ்வில் காண சமரசம் உள்ளாவோம் இடமே. சமரசம் உலாவும் இடமே.
இடமே.
ஆ, ஆ, ஆ.